நாட்டு மக்களை குழப்ப இடி, ஐடி, சிபிஐயோடு ஆர்டிஐயையும் பிரதமர் மோடி தமது கூட்டணியில் இணைத்திருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சாடியுள்ளார். சர்வதேச வங்கிகள் தமிழ்நாட்டுக்கு அளித்த ஐந்தாயிரம் கோடி ரூபாய் கடன் தொகையை ஒன்றிய அரசின் நிதி என நிர்மலா சீதாராமன் கூறியதற்கு ஸ்டாலின் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் சோ காட்டுக்குளம் கிராமத்தில் திமுக கூட்டணி சார்பில் பிரம்மாண்ட பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திருவண்ணாமலை தொகுதி திமுக வேட்பாளர் அண்ணாதுரை, ஆரணி தொகுதி வேட்பாளர் தரணிவேந்தன் ஆகியோரை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார். தமிழ்நாட்டைப் போலவே டெல்லியிலும் நல்லாட்சி அமைய வேண்டும் என்ற நோக்கத்தில் ஆதரவு கேட்டு வந்திருப்பதாக தெரிவித்தார். பாஜக ஆண்டதும் போதும், மக்கள் மாண்டதும் போதும் என நாட்டு மக்கள் தயாராகி வருவதாகவும், இதனை உணர்ந்து பொய்களை கூறி மக்களை பிரதமர் மோடி குழப்பி வருவதாகவும் ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். மக்களை குழப்ப இடி, ஐடி, சிபிஐயோடு ஆர்டிஐயையும் மோடி தமது கூட்டணியில் இணைத்திருப்பதாகவும், ஆர்டிஐ பெயரில் புரளியை கிளப்பி வருவதாகவும் அவர் கடுமையாக சாடினார்.
ஆண்டது போதும், மக்கள் மாண்டதும் போதும்னு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் தயாராகிட்டாங்க. இந்த நல்ல செய்தி திருவண்ணாமலையில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க மட்டுமல்ல, தென் மாநிலங்களை மட்டுமல்ல, வட மாநிலங்களில் இருந்தும் ஒட்டுமொத்த இந்தியாவிலிருந்தும் வந்து கொண்டிருக்கு. இந்த செய்தியை நல்லா உணர்ந்திருக்கிறது யார் தெரியுமா? தோல்வி பயத்தில் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பொய்யையும் பொருளையும் கிளப்பி மக்களை குழப்பி வாக்கு வாங்க நினைக்கிறாரே பிரதமர் மோடி, அவருக்கு தான் முதல்ல தெரியும். அதனால தான் இப்போ பயத்தில் தன்னுடைய கூட்டணியா இருக்கிற ஐடி துறையை விட்டு ஜூன் மாதம் வரைக்கும் காங்கிரஸ் மேல நடவடிக்கை எடுக்க மாட்டோம்னு சொல்றாரு. அதே போல இடியை விட்டு ஆம் ஆத்மி கட்சியினுடைய எம்பி சஞ்சய் சிங்குக்கு பெயில் கொடுக்க ஒத்துக்கிறாரு. இடி, ஐடி, சிபிஐ இதெல்லாம் பத்தாதுன்னு நாட்டு மக்கள் குழப்ப இப்போ ஆர்டிஐயும் கூட்டணி சேர்த்திருக்கிறாரு.
அண்மையில் வேட்டி சட்டை அணிந்து தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டி என்ற பெயரில் பிரதமர் ஷூட்டிங் செய்வதாகவும் ஸ்டாலின் விமர்சித்தார். அந்த பேட்டியில் கூட மோடி உண்மையை பேசவில்லை என்று குற்றம் சாட்டிய அவர், அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கும் தமக்கும் தொடர்பில்லை என பிரதமர் கூறியதை கேட்டு பேட்டி எடுத்தவரே சற்று ஆடிப்போய் விட்டதாக கூறினார். தமிழ்நாட்டிற்கு ஐந்தாயிரம் கோடி ரூபாய் கொடுத்திருப்பதாக ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை கூறியதற்கு கண்டனம் தெரிவித்த மு க ஸ்டாலின், அவை வெளிநாட்டு வங்கிகள் தமிழ்நாட்டிற்கு கொடுத்த கடன் தொகை என்றும் அவற்றை ஒன்றிய அரசு வழங்கியதாக எப்படி கூற முடியும் என்றும் கேள்வி எழுப்பினார்.
ஆணவ சிந்தனை கொண்டவங்க நேற்று ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. அதுல அஞ்சாயிரம் கோடியே கொடுத்துட்டோம், அதுக்கு கணக்கு கொடுங்கன்னு ஏதோ கந்து வட்டிக்கார மாதிரி பேசியிருக்காங்க. அது முதல்ல ஒன்றிய அரசு கொடுத்த நிதின்னு அவரால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா அது வெளிநாட்டு வங்கிகள் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த கடன். அந்த கடனையும் தமிழ்நாடு அரசு தான் திரும்ப கட்ட போகுது. மக்களுக்கு புரியணும்னு கொஞ்சம் விளக்கி சொல்றேன். பொதுவா ஏடிபி, கேஎஃப்டபிள்யூ மாதிரியான வெளிநாட்டு நிதி அமைப்புகள்ல தமிழ்நாடு அரசு கடன் வாங்கினா அந்த பணம் முதல்ல ஒன்றிய அரசோட கணக்குக்கு வந்து தான் மாநில அரசுக்கு டிரான்ஸ்பர் ஆகும். அப்படி மாநில அரசு வாங்கின கடன் எப்படி ஒன்றிய அரசோட நிதியாகும்? அப்படி வந்த பணத்தை ஒன்றிய அரசு கொடுத்ததாக சொல்றது எப்படி நியாயம்? பொய் சொன்னாலும் பொருந்து சொல்லுங்க அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களே. ஊரை ஏமாற்ற திருக்குறள் சொல்லாம உளமாற ஒரு திருக்குறளை படிங்க.
எதற்கும் நிதி வழங்காமல் பிரதமரை போல் நிர்மலா சீதாராமனும் வாயால் வடை சுடுவதாக ஸ்டாலின் விமர்சித்தார். அதிமுகவை பொறுத்தவரை யார் ஆள வேண்டும், யார் ஆளக்கூடாது என்று எதுவும் கூறாமலும், யார் உண்மையான எதிரி என்று தெரியாமலும் கள்ளக்கூட்டணிக்கு ஆதாயம் தேடி தேர்தலில் போட்டியிடுவதாக அவர் குற்றம் சாட்டினார். தொடர்ந்து திமுக தேர்தல் வாக்குறுதிகளில் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கான திட்டங்களை முதலமைச்சர் பட்டியலிட்டார். குறிப்பாக திருவண்ணாமலையிலிருந்து மாம்பட்டு வழியாக தினமும் சென்னைக்கு மீண்டும் ரயில் இயக்கப்படும், ஆரணியில் கூட்டுறவு சர்க்கரை ஆலை, திண்டிவனம் நகரி ரயில் பாதை விரைவில் முடிக்கப்படும் என்பது உள்ளிட்ட வாக்குறுதிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.